அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இந்நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று சஷ்டி விரதம். நாம் வேலேந்திய வேலவனின் திருவடி பணிந்து வேண்டினால் வினைகள் அனைத்தையும் அவர் தீர்த்து வைப்பார். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். நம் முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபாடு செய்தால் நிச்சயம் நம் வினைகள் அனைத்தும் அகன்று போகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. கீர்த்தி திரு அகவல். இதில் இருபத்தி ஓராவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. அந்தமிழ் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமை ஆண்ட பரிசு அது பகரின் ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நேற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும். இறைவன் முடிவு இல்லாத தன்மை கொண்டு அருள் வழங்கும் அண்ணலாகவும் நம் தலைவனாகவும் இறைவன் யாருக்கும் அளிக்க முடியாத தன்மையை நம் ஆண்டு கொண்டு அடியார்கள் அனைவருக்கும் அருளிய பெருமிதன் அற்புதன் நம் இறைவன் ஆவார். முடிவில்லாத வலிமை கொண்டு அழகாக அமர்ந்து நமக்கெல்லாம் அருள்பவர் நம் இறைவன். உலகத்தில் உள்ள அனைத்து செல்வங்களிலும் காட்டிலும் மிக உயர்ந்த செல்வம் நம் இறைவன். அவரே மிக பெரிய செல்வந்தன் ஆவார். அவர் திருவுருவானது அனைத்து செல்வங்களின் பொலிவை காட்டிலும் அதிமிகுதியானது. அதுவே நமக்கு உயர்ந்த செல்வமாகும். அப்படிப்பட்ட நம் இறைவனின் புகழானது மிகவும் உயர்ந்ததும் ஆகும். திருநீரானது மிகவும் உயர்வானது. நீரில்லா நெற்றி பாழாகும். நமக்கு இறைவன் இத்தகைய அழகான நெற்றி தந்துள்ளது எதற்காக? நாம் வேறு வேறு விதமாக அலங்கரித்து கொள்வதற்காக அல்ல. திருநீற்றை நாம் முழுமையாக அவரை நினைத்து பூசிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. திருநீற்றின் பெருமையை அறியாதவர்களே அதை அலட்சியப்படுத்துவார்கள். நிச்சயம் திருநீரானது அது மிகுந்த உயர்வானது. அது அனைத்து இன்னல்களையும் தீர்க்கக்கூடியது.
அதாவது இறைவன் என்கின்ற மருத்துவர் நமக்கு திருநீற்றின் மூலமாகத்தான் நமது நோயை போக்குகின்றார். உடலில் இருக்கின்ற ஊனத்தையும் துன்பங்கள் துயரங்கள் என்பதும் ஓர் ஊனம்தான், அதையும் போக்குகின்றார். நம் உயிரில் இருக்கின்ற நோயாக ஊனமாக எதை கூறலாம் என்றால் ஆணவம், கண்மை, ஆணவம், கன்மம், மாயை, இது மூன்றும் நம் உயிரில் கலந்திருக்கின்ற ஊனமாகும். இதை நம் இறைவன் அழகாக போக்கி நமக்கு அருள் பாலிக்கின்றார் என்பதைத்தான் இந்த பாடலின் மூலம் நமக்கு விளங்குகின்ற செய்தியாகும். ஆம், நம் இறைவன் நம் இன்னல்கள் அனைத்தையும் நீக்கி நம் நமக்கு நல்வாழ்வு நல்குபவராக என்றும் நம்முடன் இருக்கின்றார். அத்தகைய இறைவனின் புகழை நாம் என்றும் பாடுவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். அம்பலத்தான் திருவடிகள் போற்றி போற்றி.